ரஷ்யாவுக்கு உக்ரைன் தரப்புல இருந்து ஸ்பைடர் வெப்பன் ஆபரேஷனை பண்ணியிருந்தார்கள். ரஷ்யாவோட ஏர்பேஸை குறிவைத்து ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தி ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்திருந்தாங்கன்னு சொல்ல முடியும். இது உண்மையை சொல்லணும்னா இது ஒரு தீவிரவாத தாக்குதல். இந்த தீவிரவாத தாக்குதலை உக்ரைன் வெற்றிகரமாக ரஷ்யாவுக்கு செய்தது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தி இருந்தாங்க. இப்படி இருக்கையில உக்ரைனோட செக்யூரிட்டி சர்வீஸோட கெட்டு இப்ப மறுபடியும் ரஷ்யாவுக்கு நாங்கள் தாக்குதலை நடத்த போறோம். எப்படி நாங்கள் எங்களுடைய ஸ்பைடர் வெப் மூலம் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி பெயினை ஏற்படுத்தினோமோ அதே மாதிரியே மறுபடியும் உக்ரைன் ரஷ்யாவுக்கு நாங்கள் ஒரு ஆபரேஷனை செய்ய போறோம். எங்களுடைய ஸ்ட்ரைக் ஆனது தொடர்ந்து கண்டினியூவாகத்தான் போகுது. மறுபடியும் ரஷ்யா எந்த இடத்துல நாங்கள் டச் பண்ண மாட்டோம், அதாவது ரஷ்யா தரப்புல இருந்து இந்த இடத்தையெல்லாம் அட்டாக் பண்ண மாட்டாங்க தானே என்று ரஷ்யா தரப்புல இருந்து ஒரு செக்யூரான பிளேஸை நினைச்சு கொண்டு இருப்பாங்க. அந்த பிளேஸ்லேயே நாங்கள் அட்டாக் பண்ணுவோம். எந்த இடத்த கை வைக்க மாட்டோம் என்று ரஷ்யா நினைக்கிறார்களோ அந்த இடத்தை எங்களுடைய ஸ்ட்ரைக்கானது இருக்கும். ஸ்பைடர் வெப்பால் ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட பெயினை மாதிரி இன்னும் அதிகளவான பெயினை நாங்கள் ரஷ்யாவுக்கு கொடுக்க போறோம். அதுக்காண்டி தான் நாங்கள் ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கோம் என்று உக்ரைனோட செக்யூரிட்டி சர்வீஸோட கெட் இப்ப ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கார். ஏற்கனவே ரஷ்யாவுக்கு உக்ரைன் நடத்திய தீவிரவாத தாக்குதலுக்கு ரஷ்யா இப்ப வரையுமே பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளல. இப்ப நார்மலாக ரஷ்யா மேற்கொள்ளுகின்ற தாக்குதலாலேயே உக்ரைனுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுது. ரஷ்யாவோட ட்ரோன்களையும் மிசைல்களையும் குரூஸ் மிசைல்களையும் பாலிஸ்டிக் மிசைல்களையும் உக்ரைனால தடுத்து நிறுத்த முடியல. இதனால உக்ரைனோட தலைநகரமாக இருக்கிற கீவாக இருக்கட்டும் மற்ற பகுதிகளாக இருக்கட்டும் அனைத்துமே தீக்கிரையாகி கொண்டிருக்கு. இந்த சூழ்நிலையில ரஷ்யா இனிமே பதிலடியை கொடுக்கல. ரஷ்யா கொடுக்க போற பதிலடி ரொம்ப மோசமாக இருக்கும் என்று அமெரிக்க தரப்புல இருந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ரஷ்யாவை இன்னுமே ப்ரொவோக் பண்ற மாதிரி நாங்கள் நடத்திய ஸ்பைடர் வெப்ப மாதிரியான தாக்குதலை இன்னுமே அதிகமாக ரஷ்யாவுக்கு நடத்த போறோம். எங்களுடைய ஸ்ட்ரைக்கானது கண்டினியூ ஆகும் என்று உக்ரைனோட செக்யூரிட்டி சர்வீஸோட கேட் சொல்லி இருப்பது உக்ரைனோட ஃபியூச்சர் இனி இருக்குமா என்ற ஒரு கேள்வியை தான் பல மத்தியில் எழுப்பி இருக்கென்றே சொல்ல முடியும். ரஷ்யா பதிலடியை கொடுக்கும்போது கண்டிப்பாக அது உக்ரைனுக்கு ரொம்ப பெருசாக வலிக்கும். இப்ப நடத்திய தாக்குதலுக்கு ரஷ்யா இனி பதிலடியை கொடுப்பார்கள். அதில இருந்து உக்ரைன் முதல்ல தப்பித்து வரட்டும். அதுக்கு பிறகு ரஷ்யாக்குள்ள ஸ்பைடர் வெப்பை மாதிரி ஆபரேஷனை இனிமே அதிகமாக செய்யலாம். பட் ரஷ்யா மேற்கொள்ள போற தாக்குதலிருந்து உக்ரைன் தப்பிப்பார்களே என்பது ஒரு கேள்வி. இப்படி இருக்கையில அந்த அந்த தாக்குதலில் இருந்து உக்ரைன் தப்பித்தாலும் மறுபடியும் ரஷ்யாக்கு இப்படி ஒரு தீவிரவாத தாக்குதலை மேற்கொள்வதற்கான துணிவானது உக்ரைனுக்கு வருமா என்பதும் ஒரு கேள்வியாக இருக்கு. எப்படி இருந்தாலும் மேற்குலக நாடுகளை சந்தோஷப்படுத்தணும் என்றதுக்காண்டி உக்ரைன் ரஷ்யாக்கு ஸ்பைடர் வெப் மாதிரியான தாக்குதலை செய்ய போறாங்க என்பதுதான் இப்ப உண்மையாக இருக்கு. சரி, உக்ரைனால் இந்த தாக்குதலை செய்ய முடியுமான்னு பார்த்தோம் என்றால் உக்ரைனால் செய்ய முடியும். அதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. ஏற்கனவே ரஷ்யாவுக்கு தாக்குதலை மேற்கொண்டபடியே ரஷ்யா தங்களுடைய உளவு அமைப்பை ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள். கையில் வச்சிருக்காங்க. மறுபடியும் உக்ரைன் ஸ்பைடர் வெப்பன் மாதிரியான ஒரு தாக்குதலை ரஷ்யாவுக்கு செய்யணும் என்றால் அவ்வளவு ஈஸி இல்லை. பட் உக்ரைனால செய்ய முடியும். ஆனால் அப்படி தாக்குதலை மேற்கொண்டால் அதற்கான பதிலடி தாக்குதலை உக்ரைன் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்பதை உக்ரைன் புரிந்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குதலை இனி உக்ரைன் ரஷ்யாவுக்கு மேற்கொள்ள போற தீவிரவாத தாக்குதலுக்கு அமெரிக்கா தரப்புல இந்த உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுவார்களா என்ற ஒரு கேள்வி பல மத்தியில் எழும்பியிருக்கு. நான் இப்போ என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தான் இப்போ சொல்ல போறேன். ஏனென்றால் அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்றைய தினம், அதாவது ஜூன் 10ஆம் தேதி அமெரிக்காவில் இருக்கின்ற ஃபோர்ட் பராக் என்ற இராணுவ தளத்துக்கு போயிருக்கார். அங்கே இராணுவ தளத்தில் ஒரு பரேட்டானது நடத்தப்பட்டிருந்தது. அதில் கலந்து கொள்வதற்காண்டி தான் போயிருந்தார். இவர் இப்படி கலந்து கொள்ளும் போது அந்த இராணுவ தளத்தில் இருந்த ஒரு கண்டெய்னரில் அமெரிக்காவோட புதிய மிசைல் லான்ச்சஸ் ஆனது தென்பட்டிருக்கு. அதனை அங்கே இருந்த ஜேர்னலிஸ்ட் போட்டோ எடுத்து ரிலீஸ் பண்ணி இருக்காங்க. அந்த மிசைல் லான்ச்சரை எடுத்து பார்க்கும்போது அதன் மூலம் HIMARS மிசைல்களை லான்ச் பண்ண முடியும், MLRS மிசைல்களை லான்ச் பண்ண முடியும், HACMS மிசைல்களை லான்ச் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் PrSM என்ற மிசைல்களை லான்ச் பண்ண முடியும். இந்த மிசைலோட ரேஞ்ச் 1000 கிலோமீட்டர் என்று சொல்லப்படுகின்றது. சரி, இந்த மிசைல் லான்ச்சரை என்னென்னத்தின் மூலம் கொண்டு போகலாம் என்பதைத்தான் நாங்கள் முக்கியமாக கவனிக்கணும். ஏனென்றால் இந்த மிசைல் லான்ச்சரை காரின் மூலம் கொண்டு போக முடியும், கப்பலில் கொண்டு போக முடியும், அதே நேரத்தில் ரயிலில் கொண்டு போக முடியும், அதே மாதிரியே முக்கியமாக ட்ரக்கில் கொண்டு போக முடியும், அதாவது ட்ரக் கண்டெய்னரில் கொண்டு போக முடியும். இந்த ட்ரக் கண்டெய்னர் என்பதை நான் குறிப்பாக சொல்றதுக்கான காரணம், உக்ரைன் ரஷ்யாக்கு ஸ்பைடர் வெப் என்ற ஆப்ரேஷன் இல்லை ஸ்பைடர் வெப் என்ற தீவிரவாத தாக்குதலை நடத்தும் போது இப்படி ஒரு ட்ரக்கில் தான் ட்ரோன்களை லோட் பண்ணி அதனை ரஷ்யாவோட ஏர்பேஸுக்கு அருகில் கொண்டு போய் இந்த ட்ரோன்களை லான்ச் பண்ணி இருந்தாங்க. ஆகவே இந்த கண்டெய்னர் மூலம், இந்த ட்ரக் கண்டெய்னர் மூலம் ட்ரோன்களை கொண்டு போகிற மாதிரியே அமெரிக்காவோட இந்த மிசைல் லான்ச்சஸும் கண்டெய்னர் மூலம், ட்ரக் கண்டெய்னர் மூலம் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. ஆகவே இந்த மிசைல் லான்ச்சஸை ரஷ்யாவுக்கு தெரியாமல் அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுத்து, உக்ரைன் இந்த கண்டெய்னர்ஸை ரஷ்யாவுக்கு கொண்டு போய், அதையும் ரஷ்யாவோட செக்யூரிட்டி போர்ஸுக்கு தெரியாமல் ரஷ்யாவுக்கு கொண்டு போய் ரஷ்யாவோட முக்கியமான இடங்களில் தாக்குதலை நடத்துவார்கள் என்ற ஒரு கேள்வி எனக்கு தனிப்பட்ட ரீதியாக எழும்பியிருக்கு. இது நான் ஏன் ஓவராக யோசிக்கிறேனான்னு எனக்கு தெரியல. பட் உக்ரைன் ரஷ்யாவுக்கு ஸ்பைடர் வெப் மாதிரியான நிறைய தாக்குதலை செய்ய போறோம் என்று சொன்னபடியால் அந்த வகையில் அந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ண விதமாக இந்த மிசைல் லான்ச்சஸை அனுப்ப போறாங்களே என்ற கேள்வி எனக்கு எழும்பியிருக்கு. ஏற்கனவே அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைன் மேற்கொண்ட தாக்குதல் ஒரு தவறான தாக்குதல் என்று சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் இது ஸ்ட்ராங்கான அடி என்றும் அவர் சொல்லியிருந்தார். ஆகவே உக்ரைன் மேற்கொண்ட தாக்குதல் தவறே ஒழிய பட் அது ஸ்ட்ராங்கான அடியாக ரஷ்யாக்கு இருக்கு என்பதை ட்ரம்ப் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறபடியால் இந்த மிசைல் லான்ச்சஸை ட்ரக்கின் மூலம், ட்ரக் கண்டெய்னர் மூலம் ஏற்று செல்ல முடியும் என்றபடியால் இதனை உக்ரைனுக்கு கொடுத்து ரஷ்யாவுக்கு தாக்குதலை நடத்த வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இனி உக்ரைன் ரஷ்யாவுக்கு அந்தந்த பகுதியில குறிவைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பார்த்தோம் என்றால், ஏற்கனவே ரஷ்யாவுடைய ஏர்பேஸை குறிவைத்து விட்டாங்க. இனி ரஷ்யாவுக்கு இருக்கின்ற மிசைல் தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், மிசைல்களை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், ஆர்டிலரி செல்களை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், ட்ரோன்களை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், அதன் மீது இந்த ஸ்பைடர் வெப் மாதிரியான தாக்குதலை உக்ரைன் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஏனென்றால் ட்ரோன்களை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு தாக்குதலை மேற்கொள்ள ட்ரை பண்ணினால் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் மூலம் ரஷ்யா சுட்டு வீழ்த்தி விடுகிறார்கள். ஆகவே இந்த தொழிற்சாலைக்கு அருகில ட்ரக்கில் ட்ரோன்களை லோட் பண்ணி அதனை அனுப்பும்போது கண்டிப்பாக ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால் அதனை சுட்டு வீழ்த்த முடியாமல் போகும் என்பதால் உக்ரைன் இப்படி ஒரு தாக்குதலை ட்ரை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆனால் உக்ரைன் ரஷ்யாவுக்கு ஸ்பைடர் வெப் என்ற தீவிரவாத தாக்குதலை நடத்தின பிறகு மறுபடியும் அதே மாதிரியான ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு ரஷ்யா இடமளிப்பார்களா அல்லது ரஷ்யா கவனக்குறைவாக இருப்பார்களா என்பதும் ஒரு கேள்வியாக மாறியிருக்கு. இப்படி இருக்கையில உக்ரைன் தரப்புல இருந்து நார்த் கொரியா இப்ப சாகித் ட்ரோன்களை உற்பத்தி செய்கிறதுல அதிக கவனத்தை செலுத்தி இருக்கிறார்கள் என்றும், அதாவது ஈரானோட ஈரானியன் ட்ரோன்களை நார்த் கொரியாவில வச்சு மாசிவாக இப்போது நார்த் கொரியாவானது உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நார்த் கொரியா தங்களுடைய KN-23 என்ற மிசைலோட அக்ரஸியை இன்க்ரீஸ் பண்ணி இருக்காங்க என்றும் உக்ரைன் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் மேற்குலக நாடுகள் உக்ரைனை கழட்டி விட்டுருவார்கள். உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களையும் கொடுக்காமல், உக்ரைனுக்கு தேவையான வந்து உதவிகளையும் செய்யாமல் மேற்குலக நாடுகள் உக்ரைனை கழட்டி விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் அதுவே நாங்கள் ரஷ்யாவை எடுத்து பார்த்தோம் என்றால் ரஷ்யாவோட நட்பு நாடுகள் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நீண்ட வருடங்களுக்கு ஒரு 10-20 வருடங்கள் தொடர்ந்தாலும் ரஷ்யாவுக்கு தேவையான மிசைல்களையும், ரஷ்யாவுக்கு தேவையான ட்ரோன்களையும், ரஷ்யாவுக்கு தேவையான பேலஸ்டிக் மிசைல்களையும், ரஷ்யாவுக்கு தேவையான ஆர்டிலரி செல்களையும், ரஷ்யாவுக்கு தேவையான இராணுவ வீரர்களையும் தொடர்ந்து ரஷ்யாவோட நட்பு நாடுகள் கொடுத்தார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும் என்றால் நார்த் கொரியா மற்றும் ஈரான் ரஷ்யாவுக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். சீனா தரப்புல இருந்து வெப்பன்ஸை கொடுக்காட்டியும் சீனா தரப்புல இருந்து பொருளாதார ரீதியாகவும் ட்ரோன்களுக்கான உதிரி பாகங்களை சீனா தொடர்ந்து எக்காலம் வரையுமே ரஷ்யாவுக்கு கொடுத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அதே மாதிரியே உக்ரைனுக்கு மேற்குலக நாடுகள் கொடுப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக இல்லை. ஏனென்றால் ரஷ்யாவுக்கு இருக்கிறது ரஷ்யாவோட நட்பு நாடுகள். ஆனால் உக்ரைனுக்கு இருக்கிறது ரஷ்யாவை தோற்கடிக்கணும் என்று நினைக்கிற, ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனை புரோக்சியாக பயன்படுத்துகிற நாடுகளை ஒழிய மேற்குலக நாடுகள் உக்ரைனோட நட்பு நாடுகள் இல்லை. இதனால ஒரு கட்டத்தில் மேற்குலக நாடுகள் உக்ரைனை கழட்டி விட்டு விடுவாங்க. ஆனால் ரஷ்யாவுக்கு தேவையான உதவிகளை ரஷ்யாவோட நட்பு நாடுகள் கொடுப்பாங்க என்றே சொல்ல முடியும். இப்படி இருக்கையில நாட்டோவோட செக்ரட்டரியாக இருக்கிற மார்க் ரூடே அவர்கள் தொடர்ந்து ரஷ்யாவை புகழ்ந்து கொண்டிருக்கார் என்றே சொல்ல முடியும். நாட்டோ நாடுகளை ரெடி பண்றதுக்காண்டி, நாட்டோ நாடுகளை தங்களுடைய ஜிடிபிலேருந்து டிஃபென்ஸுக்காண்டி அதிக பணத்தை ஒதுக்கீடு செய்யணும் என்றதுக்காண்டி இப்போது நாட்டோவோட செக்ரட்டரியாக இருக்கிற மார்க் ரூடே அவர்கள் ரஷ்யாவை புகழ்ந்து தள்ளி கொண்டிருக்கார். ரஷ்யாவோட கேப்பபிலிட்டியை, அதாவது ரஷ்யாவோட உண்மையான கேப்பபிலிட்டியை வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கார் என்றே சொல்ல முடியும். நாட்டோ நாடுகள், அதாவது நாட்டோவில் மெம்பராக இருக்கிற 31 நாடுகளும் ஒன்றாக இணைந்து உற்பத்தி செய்கின்ற, ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்கின்ற மிலிட்டரி வெப்பன்ஸை ரஷ்யா 3 மாதத்தில் உற்பத்தி செய்கிறார்கள். கிட்டத்தட்ட 1500 டேங்களாக இருக்கட்டும், 3000 வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், 200 இஸ்காந்தர் மிசைலாக இருக்கட்டும், இதனை வெறும் 3 மாதத்தில் ரஷ்யா உற்பத்தி செய்கிறார்கள். ஆனால் நாட்டோவில் 32 நாடுகள், சாரி நான் 31 சொல்லிட்டேன், நாட்டோவில் 32 நாடுகள் இருக்கிறார்கள். அந்த 32 நாடுகளுமே உற்பத்தி செய்கின்ற, அந்த 32 நாடுகளுமே ஒன்றாக இணைந்து உற்பத்தி செய்கின்ற வெப்பன்ஸை விட ரஷ்யா அதிகளவான வெப்பன்ஸை உற்பத்தி செய்கிறார்கள்.
32 நாடுகள் நேட்டோவில் மெம்பராக இருக்கிறார்கள். அந்த 32 நாடுகளுக்கு எதிராக ஒரு நாடாக ரஷ்யா இருந்து இந்த 32 நாடுகளுமே ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்கின்ற வெப்பன்ஸை 3 மாதத்தில் தனியாக நின்று ரஷ்யா உற்பத்தி செய்கிறார்கள் என்றால் ரஷ்யாவோட வெப்பன்ஸ் உற்பத்தி கேப்பபிலிட்டியை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். நேட்டோக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர் வரும்போது கண்டிப்பாக நேட்டோ நாடுகளால் ரஷ்யாவுக்கு ஈடு கொடுத்து போராட முடியாது. நேட்டோவில் 32 நாடுகள் இருக்கிறார்கள். நேட்டோவில் இருக்கின்ற நாடுகளோட நேட்டோவோட நட்பு நாடுகளும் இணைந்து கிட்டத்தட்ட 32 நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் ஈடுபடுவார்கள். அதுவே ரஷ்யாவை எடுத்து பார்த்தோம் என்றால் ரஷ்யாவோட நட்பு நாடுகள் இருக்கிறார்கள். ரஷ்யாவே தனக்கு தேவையான வெப்பன்ஸை தானே உற்பத்தி செய்ய முடியும். அந்த அளவு கேப்பபிலிட்டியானது ரஷ்யாவுக்கு இருக்கு. எப்படி இருந்துமே ரஷ்யாவுக்கு உதவி செய்கிறதுக்கு நார்த் கொரியா, சீனா, ஈரான் போன்ற நாடுகள் இருக்கிறார்கள். இவர்களோட வெப்பன்ஸ் கேப்பபிலிட்டி எடுத்து பார்த்தோம் என்றால் ரஷ்யாவுக்கு ஈடு கொடுத்து இவர்களும் வெப்பன்ஸை உற்பத்தி செய்வார்கள். ஆகவே என்னதான் நேட்டோ தரப்புல இருந்து இப்போது ரஷ்யாவுக்கு ஈடு கொடுத்து தங்களுடைய வெப்பன்ஸை அதிகளவாக உற்பத்தி செய்யணும் என்று மார்க் ரூடே அவர்கள் சொன்னாலும் எக்காலத்திலும் ரஷ்யாவுக்கு ஈடு கொடுத்து வெப்பன்ஸை உற்பத்தி செய்ய முடியாது. நேட்டோ நாடுகள் தங்களுடைய வெப்பன்ஸ் உற்பத்தி அதிகப்படுத்தினாலும் அதுக்கேற்ற மாதிரி ரஷ்யாவும் இனிமே தங்களுடைய வெப்பன்ஸ் உற்பத்தி அதிகப்படுத்துவார்கள். நேட்டோக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர் வரும்போது ரஷ்யாவுக்கு தேவையான உதவிகளை ரஷ்யாவுடைய நட்பு நாடுகள் செய்வார்கள். இதனால ரஷ்யாவுடைய மிலிட்டரி கேப்பபிலிட்டியானது ரொம்பவே அதிகமாக இருக்கும். நேட்டோவோட ஒப்பிடும்போது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதை நாங்கள் நேட்டோவை எடுத்து பார்த்தோம் என்றால் நேட்டோ என்னதான் முக்கினாலும் அவர்களால் ரஷ்யாவுக்கு ஈடு கொடுத்து வெப்பன்ஸை உற்பத்தி செய்ய முடியாது. ரஷ்யாவுக்கு ஈடு கொடுத்தாலும் ரஷ்யாவோட நட்பு நாடுகளுக்கு ஈடு கொடுத்து நேட்டோக்களை வெப்பன்ஸை இன்க்ரீஸ் பண்ணவே முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்கு. நேட்டோ ரஷ்யாவை பார்த்து பயந்து தங்களுடைய வெப்பன்ஸ் உற்பத்தி அதிகப்படுத்தினாலும் நேட்டோ வெப்பன்ஸ் உற்பத்தி அதிகப்படுத்துறாங்க என்று சொல்லி ரஷ்யாவும் தங்களுடைய வெப்பன்ஸ் உற்பத்தி அதிகப்படுத்துவாங்க. ஆகவே ஃபைனல் முடிவு எப்படி இருக்கும்? நேட்டோ எப்படித்தான் தங்களுடைய வெப்பன்ஸ் உற்பத்தி அதிகப்படுத்தினாலும் அதை விட ஒருபடி அதிகமாகவே ரஷ்யா வெப்பன்ஸை உற்பத்தி செய்வாங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதனை நாங்கள் புரிந்து கொள்ளணும். பட் இப்போதும் மார்க் ரூடே அவர்கள் நாங்கள் ரஷ்யாவுக்கு ஈடு கொடுத்து போராடணும், ரஷ்யாவுக்கும் நேட்டோக்கும் இடையிலான போர் வரும்போது ரஷ்யாவுக்கு ஈடு கொடுக்கணும் என்றதுக்காண்டி எங்களுடைய ஜிடிபியில இருந்து 5% தங்களுடைய டிஃபென்ஸுக்காண்டி ஒதுக்கீடு செய்யணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கார். இதனை பற்றி எங்களுடைய பல வீடியோக்களில் பார்த்திருக்கோம். பட் மார்க் ரூடே அவர்கள் ஒவ்வொரு தடவையும் எங்கேயாவது இன்டர்வியூ கொடுத்தாலும் சரி, எங்கேயாவது செய்தியாளர் சந்திப்பில் பேசினாலும் சரி, ஏதாவது ஒரு மீட்டிங்கில் ஈடுபட்டாலும் சரி, அனைத்திலுமே இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டிருக்கார். இவர் திரும்ப திரும்ப இதனை சொல்றதால ரஷ்யாவோட கேப்பபிலிட்டியை தான் உலக நாடுகள் தெரிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ரஷ்யா ரொம்ப சக்தி வாய்ந்த நாடாக இருக்கிறார்கள் என்பதை நாட்டோவை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை இதுல இருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி இருக்கையில மார்க் ரூடே அவர்கள் மேலும் என்ன சொல்லியிருந்தார் என்றால், இப்படி நேட்டோ நாடுகளால் தங்களுடைய ஜிடிபியை 5% அதிகரிக்க முடியாட்டி ரஷ்யன் லாங்குவேஜை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கார். அதாவது இப்படி நீங்கள் ஜிடிபி அதிகப்படுத்தாத ரஷ்யா நேட்டோக்கு எதிரான போரை ஆரம்பிப்பார்கள். இதனால ஐரோப்பிய நாடுகளை ரஷ்யா ஆக்கிரமிப்பு செய்வார்கள். அப்படி ஆக்கிரமிப்பு செய்தால் அதிலிருந்து தப்பிப்பதற்கும் ரஷ்ய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் இவரோட கருத்தாக இருக்கு. இதனை பற்றிய கேள்விகளை யூகேவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர்கிட்ட ஒரு செய்தியாளர் கேட்டிருக்கார். அதாவது மார்க் ரூட் அவர்கள் 5% ஜிடிபி அதிகரிக்க சொல்லியிருக்கார். அப்படி இல்லாட்டி ரஷ்ய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்காரு. இதனை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்ற கேள்வியிலை ஒரு செய்தியாளர் யூகேவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர்கிட்ட கேட்டிருக்கார். இதற்கு அவர் ரஷ்ய மொழியிலேயே பதிலை சொல்லியிருக்கார். அதாவது நோ என்று ரஷ்ய மொழியிலேயே பதிலை சொல்லியிருக்கார். இதுல இருந்து எனக்கு என்ன தோணும் என்றால், நேட்டோக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர் வரும்போது ரஷ்யா யூகேவை கைப்பற்றி விடுவார்கள். இதனால நான் ஏற்கனவே ரஷ்ய மொழியை கற்றுவிட்டேன் என்பதை இவர் மறைமுகமாக சொல்றாரு என்ற கேள்விதான் இப்ப எனக்கு எழும்பி இருக்கு. ஏனென்றால் செய்தியாளர் கேட்ட கேள்வி அப்படி, இவர் ரஷ்ய மொழியில பதில் சொல்லி இருப்பதிலிருந்து நான் ஏற்கனவே ரஷ்ய மொழி கத்துட்டேன், நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை இவர் மறைமுகமாக சொல்றாரு என்பதுதான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கு. அது என்னவோ, ரஷ்யாவுக்கும் நேட்டோக்கும் இடையிலான போர் வந்தாலும் நேட்டோவாலே ரஷ்யாவுக்கு ஈடு கொடுக்க முடியாது. அப்படி நாங்கள் உக்ரைன் பக்கம் வந்தோம் என்றால், செர்பியாவோட பிரசிடென்ட் இப்ப உக்ரைனுக்கு விசிட் பண்ண போறார் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. அதுவும் 12 வருடங்களுக்கு பிறகு இப்பதான் முதல் தடவையாக செர்பியாவோட பிரசிடென்ட் உக்ரைனுக்கு விசிட் பண்ண போறார். செர்பியாவை எடுத்து பார்த்தோம்னா ரஷ்யாவோட நட்பு நாடாக இருக்கிறார்கள். என்னதான் நட்பு நாடாக இருந்தாலும் உக்ரைனுக்கு தேவையான இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்து உக்ரைனுக்கு அதிகமான ஆயுதங்களை கொடுத்ததே இந்த செர்பியா தான் என்று சொல்லி ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி தரப்பிலிருந்து ஏற்கனவே செய்திகள் வெளியே வந்திருந்தது. ஆகவே செர்பியா ரஷ்யாவுக்கு நட்பு நாடாக இருந்தாலும் உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து ரஷ்யாவை தொடர்ந்து பகைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில தான் செர்பியாவோட பிரசிடென்ட் இனி செர்பியாவில் இருக்கின்ற கம்பெனிஸ் யாருமே உக்ரைனுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுக்கக்கூடாது. அப்படி யாராவது அக்ரிமெண்டை செர்பியாவில் இருக்கின்ற கம்பெனிஸ் யாராவது உக்ரைனோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட ஏதாவது அக்ரிமெண்டை போட்டிருந்தால் உடனடியாக அதனை கேன்சல் பண்ணுங்கள். இனி செர்பியாவில் இருந்து உக்ரைனுக்கு எந்த ஒரு வெப்பன்ஸும் போகாது என்பதை கண்காணிப்பதற்கு செர்பியாவோட அரசாங்கமும் ரஷ்யாவோட அரசாங்கமும் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம் என்று செர்பியாவோட பிரசிடென்ட் சொல்லியிருந்தார். ஆகவே செர்பியா ரஷ்யாவோட நட்பு நாடாக இருந்தாலும் உக்ரைனுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுத்து கொண்டு இருக்காங்க. இந்த செர்பியாவை எடுத்து பார்த்தோம் என்றால் இந்த செர்பியா மீது நேட்டோ மிகப்பெரிய ஒரு போரை நடத்தினார்கள் என்றே சொல்ல முடியும். நேட்டோக்கும் செர்பியாவுக்கும் இடையிலான போரை எடுத்து பார்த்தாலே கொசோவாவை செர்பியாவிலிருந்து தனியாக பிரிக்கிறதுக்காண்டி செர்பியாவோட தலைநகரிலேயே நேட்டோ மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டிருந்தாங்க. அப்படி இருந்துமே இந்த செர்பியா நேட்டோ மேற்குலக நாடுகளும் சப்போர்ட் பண்ணுகின்ற உக்ரைனுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுக்குறாங்க. அப்படி அந்த செர்பியா வரலாற்றை மறந்து விட்டார்களா என்ற ஒரு கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. செர்பியா எப்படி உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கிறது செர்பியாவுக்கு நல்லதில்லை, ரஷ்யாவை பகைக்கிறதும் செர்பியாவுக்கு நல்லதில்லை. ஏன்னா கூடிய சீக்கிரமே செர்பியாவுக்கும் கொசோவாக்கும் இடையிலான போர் மறுபடியும் ஆரம்பித்து விடும் என்ற செய்தியில் தான் இப்ப வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே செர்பியா இந்த நேரத்துல உக்ரைனுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுத்து இப்போது செர்பியாவோட பிரசிடென்ட் ஒடிசாக்கு, அதாவது உக்ரைனோட ஒடிசா பகுதிக்கு விசிட் பண்ண போறார். அப்படி அவர் ஒடிசாக்கு போவதும் ரஷ்யாவை பகைக்கின்ற ஒரு செயலாகத்தான் இருக்கு. ஆகவே செர்பியாவுக்கும் கொசோவாக்கும் இடையிலான போரானது வரப்போற இந்த சூழ்நிலையில ரஷ்யாவை செர்பியா பகைக்கிறது செர்பியாவோட ஃபியூச்சருக்கு நல்லது இல்லை என்றே சொல்ல முடியும். இப்படி இருக்கையில ரஷ்யா தரப்புல இருந்து இந்த ஒடிசா பகுதியில் மாசிவான தாக்குதலை மேற்கொண்டு இந்த ஒடிசா பகுதியில் மிகப்பெரிய வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஒடிசா பகுதி மட்டுமில்ல, கார்யூ பகுதியாக இருக்கட்டும், நிக்கலோ பகுதியாக இருக்கட்டும், இங்கேயும் பயங்கரமான தாக்குதலை ரஷ்யா மேற்கொண்டிருக்காங்க. செர்பியாவோட பிரசிடென்ட் ஒடிசாவுக்கு போக போறார் என்ற செய்தி ரஷ்யாவுக்கு போயிருக்கும் போல. இதனாலதான் ஒடிசா பகுதியை குறிவச்சு தாக்குதலை நடத்துறாங்க. இதனால செர்பியாவோட பிரசிடென்ட் ஒடிசாவுக்கு போறது பாதுகாப்பானதாக இருக்காது என்பதுதான் இப்ப வருகின்ற செய்தியாக இருக்கு. அப்படியே நாங்கள் ரஷ்யா பக்கம் போனோம் என்றால், ரஷ்யாவால் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காண்டி நியமனம் செய்யப்பட்ட விளாடிமிர் மெடிஸ்கை அவர்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான வேறுபாடுகளை இன்னுமே ஆழமாக மாற்றிக்கொண்டிருக்கு. இதனால கூடிய சீக்கிரமே இந்த போரை முடிக்கணும் என்பதுதான் ரஷ்யாவோட முடிவாக இருக்கு என்று சொல்லியிருக்கார். இந்த ரஷ்யாவையும் உக்ரைனையும் எடுத்து பார்த்தோம் என்றால் இரண்டு நாடுகளுமே ஒரே மாதிரியான கல்ச்சரை தான் ஃபாலோ பண்ணுகிறார்கள். இரண்டு நாடுகளுமே வேறு வேறு கல்ச்சரை ஃபாலோ பண்ணுகிற நாடுகள் கிடையாது. உண்மையை சொல்லணுமென்றால் ரஷ்யாவும் உக்ரைனும் சகோதரர்கள் என்றே சொல்ல முடியும். இப்படி இருக்கிற இரண்டு நாட்டுக்கு இடையிலான போர் இரண்டு சகோதரர்களுக்கு இடையிலான போராகத்தான் இருக்கும். இதனால இரண்டு சகோதரர்களுக்கு இடையிலான வித்தியாசமானது இப்போது ரொம்ப ஆழமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த போர் எவ்வளவு காலத்துக்கு நீடிக்குதோ அவ்வளவு காலத்துக்கு இந்த வித்தியாசங்கள் டீப்பாக மாற ஆரம்பிச்சிருக்கிறபடியாக தான் இதனை நிறுத்தணும் பண்றதுக்காண்டி ரஷ்யா தரப்புல இருந்து இந்த போரை எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளவு கூடிய சீக்கிரம் முடிக்கணும் என்ற முடிவை எடுத்திருக்காங்க. அதே நேரத்துல மேற்குலக நாடுகளோட இன்ட்ரெஸ்டுக்கு ஏற்ற மாதிரி உக்ரைன் இந்த போரை தொடர்ந்து நடத்தணும் என்று விரும்பினால் உக்ரைன் நிறைய பகுதியில் இழக்க வேண்டியிருக்கும். உக்ரைனுக்கு எதிரான போரை தொடர்ந்து நடத்தவும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதையும் இந்த விளாடிமிர் மெடிஸ்கை அவர்கள் சொல்லியிருக்கார். ஏனென்றால் உக்ரைன் இப்ப உக்ரைனுக்காண்டி போராடுகிற உக்ரைனோட ராணுவ வீரர்களும் உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்களும் உக்ரைனுக்காண்டியோ அல்லது உக்ரைனில் இருக்கிற மக்களுக்காண்டியோ இந்த போரை செய்யல. மேற்குலக நாடுகளோட இன்ட்ரெஸ்டுக்காண்டி தான் இந்த போரை செஞ்சு கொண்டிருக்காங்க. மேற்குலக நாடுகள் ரஷ்யாவை தோற்கடிக்கணும் என்பதற்காண்டி உக்ரைனை புரோக்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்படி புரோக்சியாக பயன்படுத்தப்படுகின்ற இந்த உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா ஓகே சொன்னாலும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் ஓகே சொல்லாமல் இருக்காங்க. ஆகவே உக்ரைன் மேற்குலக நாடுகளோட இன்ட்ரெஸ்டுக்காண்டி இந்த போரை தொடர்ந்து நடத்தணும் என்று விரும்பினால் ரஷ்யா இந்த போரை தொடர்ந்து நடத்துவோம். இந்த போர் எவ்வளவு காலத்துக்கு நீடிக்குதோ அந்த அளவு பகுதியில் உக்ரைன் தொடர்ந்து இழக்க வேண்டி இருக்கும். இந்த போர் இதோட முடிவடைந்தால் இப்ப பிடிச்ச பகுதியில் எங்களுக்கு சொந்தமாக நாங்கள் வச்சிருப்போம். பட் இந்த போர் தொடர்ந்து இடம்பெற்றால் நிறைய பகுதியில் உக்ரைன் இழக்க வேண்டும் என்பதையும் ரஷ்யா தரப்பிலிருந்து மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. ஆகவே உக்ரைன் இப்போது இந்த போரை முடிச்சால் உக்ரைனோட நிலப்பகுதியில் தப்பிக்கும், மக்கள் உயிர்களும் தப்பிக்கும். அப்படி இல்லாமல் மேற்குலக நாடுகள், முக்கியமாக ஐரோப்பிய இந்திய நாடுகள், நேட்டோ நாடுகளோட இன்ட்ரெஸ்டுக்காண்டி நான் தொடர்ந்து ரஷ்யாக்கு எதிரான போரை செய்தே ஆவேன் என்ற முடிவில் உக்ரைன் இருந்தால் நிறைய பகுதியில் இழப்பார்கள், நிறைய உயிர்களையும் இழப்பார்கள். அப்படி நாங்கள் மிடில் ஈஸ்ட் பக்கம் போனோம் என்றால் ஈரானோட கார்டியன் கவுன்சிலோட ஸ்போக் பர்சன் இப்போ ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்டானது சைன் ஆகி இருந்தது. இதனை இந்த கவுன்சிலானது அப்ரூவ் பண்ணி இருக்கிறார்கள் என்பதை சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இடையில நிறைய அக்ரிமெண்ட் சைன் ஆகி இருக்கு. அதையும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்புக்கான அக்ரிமெண்ட் நிறையவே சைன் ஆகி இருக்குன்றே சொல்ல முடியும். இதனால ரஷ்யாவுக்கு தேவையான வெப்பன்ஸை ஈரான் கொடுக்கிறார்கள். ஏற்கனவே நாங்கள் முன்னைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஈரான் ரஷ்யாவுக்கு தேவையான பட்டா 360 என்ற பேலஸ்டிக் மிசைல்களை கொடுக்கிறார்கள். அதே மாதிரியே ஈரானுக்கு தேவையான மிலிட்டரி டெக்னாலஜியாக இருக்கட்டும், ஸ்பேஸ் டெக்னாலஜியாக இருக்கட்டும், அதனை ரஷ்யா தரப்பிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்டின் மூலம் இரு நாட்டுக்கு இடையிலான உறவானது ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில ரஷ்யாவோட டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர் இப்ப ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நியூக்ளியர் டீலுக்காண்டி நடுநிலையாக இருந்து ரஷ்யா செயல்பட தயாராக இருக்கும். அந்த வகையில ஈரான்ல இருக்கின்ற நியூக்ளியர் மெட்டீரியலை ரிமூவ் பண்றதுக்கு ரஷ்யா தயாராக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பட் இந்த விஷயம் ஈரானுக்கு எதிரானதாகத்தான் பார்க்கப்படுது. ஏனென்றால் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் சைன் ஆகியிருக்கு. எப்படி இருக்கையில ஈரான் தரப்புலேருந்து நாங்கள் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை செய்வோம் என்று சொல்கிறார்கள். பட் ரஷ்யா தரப்பிலிருந்து ஈரானில் இருக்கிற நியூக்ளியர் மெட்டீரியலை ரிமூவ் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, ரஷ்யா இதனை சொன்னதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புடின் அவர்களோட தொலைபேசி வழியாக பேசும்போது ஈரான் நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான டீலில் ரஷ்யா தலையிட்டு ஈரானை வழிக்கு கொண்டு வரணும், அந்த வகையில் அமெரிக்காவுக்கு ரஷ்யா ஹெல்ப் பண்ணணும் என்று ட்ரம்ப் அவர்கள் வேண்டுகோளை முன் வச்சிருந்தார். அந்த வகையில் தான் ரஷ்யா தரப்புல இருந்து இதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. பட் ரஷ்யா தரப்புல இருந்து முழுமையாக அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா என்று பார்த்தோம்னா இல்லை. ஈரான் ரஷ்யாவோட நட்பு நாடுன்றபடியால் இரண்டு நாடுகளுக்குமே சப்போர்ட் பண்ற மாதிரி தான் ரஷ்யா தரப்புலேருந்து நகர்வுகளை செய்வார்கள். பட் உண்மையிலேயே இரண்டு நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணி ரஷ்யா தரப்புல இந்த நகர்வுகளை செய்தாலும் ஈரான் ஓகே சொன்னால் மட்டும்தான் இந்த நியூக்ளியர் டீலானது சைன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதனை பற்றி ரஷ்யா தரப்புலேருந்து ஈரானிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பார்கள். ஈரானும் இதனை புரிந்து கொள்வார்கள் என்றே சொல்ல முடியும். மற்றும்படி ஈரானுக்கு எதிராக ரஷ்யா எந்த ஒரு முடிவையும் எடுக்கல. ஈரான் சொல்லுகின்ற நிபந்தனைகளை ஏற்றால் மட்டும்தான் இந்த டீலானது சைன் ஆகும் என்பதையும் நாங்கள் இதில் முக்கியமாக கவனிக்கணும். இப்படி இருக்கிற ஈரானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு போரானது ஆரம்பித்தாலும் அந்த போரை பேஸ் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். எங்களுக்கு ஏற்படுகின்ற இழப்புகளை விட எந்த நாடுகள் ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்படுகின்ற இழப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனை நான் அடித்து சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவை மிடில் ஈஸ்டில் இருந்து விரட்டி அடிப்பதற்கு இது எங்களுக்கு ஒரு சாதகமான வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போன கிழமை தான் நாங்கள் 2 டன் அளவிலான வார்க்கெட் இருக்கிற மிசைலையை சோதனை செய்து பார்த்திருக்கோம். அந்த சோதனையில் எங்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கு. ஆகவே நாங்கள் அனைத்து போருக்கும் தயாராக இருக்கோம். எந்த போர் வந்தாலும் அதனை பேஸ் பண்ண தயாராக இருக்கோம். எந்த நாடு எங்களுக்கு எதிரான போரை செய்கிறார்களோ அவர்களை அழிக்கவும் நாங்கள் தயாராக இருக்கோம். அவர்களுக்கு எங்களுக்கு ஏற்படுகின்ற இழப்பை விட ட்ரிபிள் மடங்கான இழப்புகளை அவர்களுக்கு ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கோம் என்று இவர் சொல்லியிருக்கார். ஆகவே ஈரான் தரப்பிலிருந்து போருக்கு தயாராக இருக்காங்க. பட் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இப்போது பின்வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க என்று சொல்ல முடியும். இஸ்ரேல் தரப்பிலிருந்து பின்வாங்கி விட்டார்கள், அமெரிக்கா தரப்பிலிருந்து பின்வாங்கி விட்டாங்க. இரண்டால் ஈரானிட்ட இஸ்ரேலோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான சீக்ரெட் டாக்குமெண்ட் ஆனது இருக்கு. அதனை ரிலீஸ் பண்ண போறோம் என்று ஏற்கனவே ஈரான் தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்காண்டி அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இஸ்ரேலோட இணைந்து செயற்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான டாக்குமெண்ட்ஸை இப்போது நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம் என்று ஈரானோட அட்டோமிக் பவர்ஸினுடைய தலைவர் இப்போது சொல்லியிருக்கார். ஆகவே இந்த விஷயம் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஆகவே ஈரான் தரப்பில் இருந்து இந்த நியூக்ளியர் டாக்குமெண்ட், இஸ்ரேலோட சீக்ரெட்டான நியூக்ளியர் டாக்குமெண்ட்டை வச்சு அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நியூக்ளியர் டீலில் ஈரானுக்கு சாதகமாக இந்த டீலை சைன் பண்ண வைப்பதற்கான நடவடிக்கையில் ஈரான் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்ல முடியும். இதனை தடுப்பதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன செய்ய போறாங்க? அல்லது வேறு வழி இல்லாமல் ஈரான் கேட்கிற மாதிரி அமெரிக்கா இந்த டீலுக்கு ஓகே சொல்வார்களா? ஈரானோட நிபந்தனைகளை ஏற்று அதுக்கேற்ற மாதிரி இந்த டீலுக்கு அமெரிக்கா ஓகே சொல்வாங்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கையில சவுத் கொரியாவோட KF-16D fighter ஜெட்டானது அலாஸ்கா பகுதியில் வச்சு கிராஷ் ஆகி இருக்கின்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. அதாவது விபத்துக்குள்ளாகி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மியான்மரில் Myanmar People Liberation Army Rebel Force ஆனது மியான்மர் ராணுவத்தினுடைய ஏர்போர்ஸோட AF-17 fighter ஜெட்டை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே அலாஸ்காவில் ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கு. இப்படி இருக்கையில இந்த மியான்மரில் ஃபைட்டர் ஜெட்டானது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஆகவே இந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கு இப்போது போதாத காலம் போல இருக்கு. ஏனென்றால் ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவோட Su-35 fighter ஜெட்டை உக்ரைன் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். உக்ரைனோட F-16 fighter ஜெட்டை ரஷ்யா சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் அலாஸ்காவில் விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கு. மியான்மரில் J-17 fighter ஜெட்டானது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஆகவே போர் விமானங்களுக்கு இப்போது காலம் சரியில்லை போல இருக்கு. அடிக்கடி நிறைய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு, விபத்துக்குள்ளாகி இருக்குன்னு சொல்ல முடியும். அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் வந்தோம் என்றால் அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் நடக்கின்ற கலவரம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு இருக்கு. இப்ப வரையும் அமெரிக்காவால் அதனை அடக்க முடியல. இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆகி இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் 4000 நேஷனல் கார்டு ட்ரூப்ஸை களமிறக்கி இருந்தார். 700 மரீன் போர்ஸை களமிறக்கி இருந்தார். இதனை அடுத்து அமெரிக்காவில் இருக்கின்ற நிறைய சிட்டிகளில் இப்போது ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான போராட்டமானது பிளான் பண்ணப்பட்டிருக்கு அந்த செய்திகள் வெளியே வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1500 சிட்டிகளில் இந்த வீக்கெண்டில் ட்ரம்புக்கு எதிரான போராட்டமானது பிளான் செய்யப்பட்டிருக்கு. இது ட்ரம்ப் அவர்களுக்கான ஆதரவை அப்படியே குறைத்திருக்கு என்று சொல்ல முடியும். இது ட்ரம்ப் அவர்களுக்கான நெருக்கடியை அதிகப்படுத்தி இருக்கு. இதற்கு எதிராக ட்ரம்ப் அவர்கள் என்ன செய்ய போறார் என்பதை வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அமெரிக்காவுக்குள்ளேயே சிவில் வாருக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக மாறி இருக்கு. அமெரிக்கா சிவில் வாரோட எட்ஜில் இருக்கிறார்கள் என்பதை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கு இப்போது வலு சேர்க்கிற மாதிரி தான் 1500 சிட்டிகளில், அமெரிக்காவில் இருக்கின்ற 1500 சிட்டிகளில் ட்ரம்புக்கு எதிரான போராட்டம் வெடிக்க போகுது. ஆகவே இந்த போராட்டத்தை தணிப்பதற்கான நடவடிக்கையில ட்ரம்ப் அவர்கள் ஈடுபடணும். அப்படி இல்லாமல் இந்த போராட்டத்தை அடக்கிறேன் என்று சொல்லி இங்கேயும் தன்னுடைய நேஷனல் கார்டு ட்ரூப்ஸையும் மெரைன் போர்ஸையும் களமிறக்கினார் என்றால் இதுதான் சிவில் வாருக்கான முக்கியமான காரணமாக இருக்கும் என்று சொல்ல முடியும். இதுதான் சிவில் வாருக்கான முதல் அடியாக இருக்கும் என்று சொல்ல முடியும். ஆகவே ட்ரம்ப் அவர்கள் எப்படியான முடிவை எடுக்க போறார் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.